ஹாய் frindsD-Mart போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் நேற்று கொஞ்சம் பார்க்கலான்னு போனாக்கா இந்த சட்டி கண்ணில் பட்டுடுச்சு. இதோட மெட்டீரியல் நான் ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன் கடாயில், சூப்பராக இருக்கும். அதனால் இப்போ ஒன்று வாங்கியாச்சு. இந்த காய் துருவுறதும் ஒன்று வாங்கிக்கிட்டேன், இது என்கிட்ட இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி பணியார சட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதையும் ஒன்று வாங்கிக்கிட்டேன். பெருசு வச்சுருக்கேன், இருந்தாலும் இது குட்டி அழகாக இருந்துச்சு, அதனால் அதை வாங்கிக்கிட்டேன். அதோடு பார்த்திங்கன்னா வாட்ரு பாட்டிலும் வந்து இது ஒரு ப்ரைஸ் வந்து 21 ரூபா தான், எம்ஆர்பி 30 ரூபா போட்டிருந்துச்சு. இதையும் ஒன்று 3 வாங்கிக்கிட்டேன், அழகாக இருந்துச்சு. தோசை தவாவும் ஒன்று வாங்கிக்கிட்டேன், இது 199 ரூபா போட்டுருந்துச்சு. அதுலேயும் வந்து இந்த சர்பத் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க 777ல், இதையும் வாங்கியாச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கனாக்கா 220 ரூபா. இதுவும் நல்லா இருந்துச்சு, இது வாங்கிக்கிட்டேன். எப்போவுமே டிமார்ட் கூட்டமாக தான் இருக்குது. உங்களுக்கும் பக்கத்தில் இருந்தால் நீங்களும் போய் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.